எழுபத்தி மூன்றாவது திருப்பாடல். தன்னுடைய ஆனந்தத்தை சொல்லுவது, தத்துவங்களை எல்லாம் பட்டியல் போடுவது. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாதது ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயந்தானே தரும் என்னைத் தன் வசத்தே ஆக்கும் அருமுகவா சொல்லொணாது இந்த ஆனந்தமே. நீ கொடுத்த உபதேசத்தினாலே நான் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன். இந்த ஆனந்தம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஆறுமுகவா, போக்கும் வரவும் இல்லை, போதலும் வருதலும் கிடையாது. இரவும் பகலும் இராக்காலமும் பகற்காலமும் புறம்பும் உள்ளும் வெளியும் உள்ளிடமும் வாக்கும் வடிவும் சொல்லும் உருவமும் முடிவும் இறுதியும் இல்லாதது ஒன்று. இதெல்லாம் இல்லாத ஒரு பொருள் வந்து வந்து என்னிடத்திலே வந்து என்னோடு பொருந்தி நிற்கும். தானாகவே அடியேனுக்கு மன ஒடுக்கத்தை தரும், தானே மனோலயந்தரும், என்னை தன் வசத்தே ஆக்கும், அடியேனை தன் வசமாக ஆக்கிக் கொள்ளும். இந்த ஆனந்தத்துக்கு எல்லையே கிடையாது. ஆண்டவனை பற்றி பேசக்கூடிய பேச்சு அவன் எப்படிப்பட்டவன் என்பதை சுட்டிக்காட்டுகிறார் அருணகிரியார். பூதங்கள் தோறும் நின்றாயனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை.